காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ற மாதிரி நமக்கு வசதியான சகாயமான மிகப்பெரிய அறிவு காற்று வீசுகிறது. இதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டியது நம் பொறுப்பு. சயின்ஸே சனாதன இந்து தர்மம் வேதிக் சயின்ஸோட ப்ராக்ஸி தாங்கய்யா. இங்க இருந்து திருடப்பட்டது தாங்க எல்லாமே. நாம அதை உலகத்துக்கு கொண்டு போகாம கொஞ்சம் அப்படியே அசந்து போயிருந்தனால அவங்க பிராண்டை டெஸ்ட்ராய் பண்ணி ப்ராடக்டை திருடி அவங்க காப்பிரைட் பண்ணி உலகத்துக்கு வித்துட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த தப்பை பண்ணாம இருந்தோம்னா, நாம கிரிமினல் நெக்லிஜென்ஸோட இல்லாம இந்த பிராண்டையும் ப்ராடக்டையும் நாமளே உலகத்துக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தோம்னா சனாதன இந்து தர்மம் மட்டும்தான் இந்த ஏஐ, ஏஎஸ்ஐ, ஏஜிஐ ரெவல்யூஷனை தாக்கு பிடிச்சி மட்டும் இல்லை, இந்த ரெவல்யூஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போற ஒரே தர்மம்.